ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாம் நல்லபடியாக இருக்க நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்காரம். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்னோடய வீடியோ நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் லைக் அந்த ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் கைஸ். இது கமலில் ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தீங்க, எல்லா கம்மனுக்கும் ரிப்ளை பண்ண, என்னோடய கம்மனுக்கு ஏன் ஜெயா ரிப்ளை பண்ணல அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப சாரி அக்கா. ஏன்னா பாப்பா ரொம்ப அழு அந்த பாப்பா அழுக ஆரம்பிச்சிட்டா. அந்த டைமில் கரெக்டான டைமில் எந்திரிக்க ஆரம்பிச்சிட்டா. தான் நான் வீடியோ பாதியோட முடிச்சுட்டு. ரொம்ப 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 சாரி அக்கா. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு சொல்லியிருந்தீங்க ஒரு கமலில் ஒரு சிஸ்டரு, நன்றி மறக்காமல் இருப்பது நல்லது ஜெயா, நீனும் கார்த்திகாவும் நல்லா இருப்பீங்க, உனக்கு ஒன்றா கார்த்திகா ஹெல்ப் பண்ணணும், நீ ஒன் கார்த்திகாவுக்கு ஒன்றா நீ ஹெல்ப் பண்ணணும், ரெண்டு பேரும் பக்கத்தில் இருக்கீங்க, பாத்தி மாற்றி மாற்றி ஹெல்ப் பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நாங்கள் ரெண்டு பேருமே அப்படி தான் இருக்கோம். எனக்கு ஏதாவது ஒரு கஷ்டம்னா கார்த்திகா அக்கா வந்து கண்டிப்பாக முன்னாடி வந்து நிற்பாங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம்னா நானும் அவங்களுக்கு போய் நிற்பேன். ரெண்டு பேருமே நாங்கள் அப்படி தான் இருக்கிறோமே, அப்படி தான் நாங்கள் இருந்துக்கிட்டு இருக்கோமே. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் இன்னொரு சிஸ்டர் கம்மலில் கேட்டிருந்தீங்க, உங்கள் வீடை வந்து சுற்றி காமிங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக என்னோடய வீடை வந்து நாங்கள் சுற்றி காமிக்கிறோம். இப்போ வந்து வெயில் டைமே ரொம்ப இதாக இருக்குது, மரம் எல்லாம் முன்னாடி நம்ம வீடு பச்சை பசுமையாக இருந்துச்சுல தோட்டத்தெல்லாம், அந்த மாதிரிலாம் இப்போ வீடு இல்லை. எல்லா இடமும் மரம் செடி கொடி அவ்வளோ அழகாக இருக்கும் பசுமையாக. இப்போ வந்து வெயில் டைம்ல எல்லாம் காஞ்சி கருவாடே போயிடுச்சு. நான் வீடை உங்களுக்கு கண்டிப்பாக காமிக்கிறேன். அவ்வளோ பெரிய அரண்மனைலாம் இல்லை, சின்ன ஒரு கூரை வீடு தான். வீடு கட்டிகிட்டு இருக்கிறோம். வீடு கட்டி முடிச்ச அப்புறம் தான் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு நான் வீட்டை காமிக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டிலேருந்து அந்த அக் எனக்கு அக்கா வந்து எனக்கு வந்து ட்ரெஸ்ஸு, பாப்பாவுக்கு ட்ரெஸ்ஸு எனக்கு வந்து கிஃப்ட் அனுப்பிச்சி விட்டுருக்காங்க. அந்த அக்காவுக்கு நான் ரொம்ப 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 thanks சொல்லணும். அந்த அக்காவுக்கு நான் இன்ஸ்டாகிராமில் தான் பேசிகிட்டு இருக்கேன். அந்த அக்கா கிட்ட நான் பேசிட்டு எப்படியுமே ஒரு வருஷம் போல் ஆகும். அந்த அக்கா எனக்கு நிறையாவும் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் அந்த அக்காவை பற்றி நான் வீடியோவில் சொன்னதில்லை. அந்த அக்கா பேர் வந்து பிரேமா. அந்த அக்கா ஊர் வந்து செங்கல்பட்டு. பிரேமா அந்த அக்கா பேர். இன்ஸ்டாகிராமில் அக்கா நான் பேச ஆரம்பித்தேன். அக்கா கிட்ட நான் பேசி கரெக்டாக ஒரு வருஷம் ஆகுது. அக்கா வந்து எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ரொம்ப எப்படி சொல்கிறது, ஒரு நான் ஒரு கஷ்டத்தில் தவிச்சு நின்னப்பல எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணிக்கிறாங்க. நான் அப்பா இறந்தது கூட ஊருக்கு போகிறதுக்கு கூட எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணிக்கிறாங்க. அந்த டைமில் காசு இல்லை, அந்த டைமில் கூட எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அந்த அக்காவை நான் மறக்கவே முடியாது என்னால் எப்பவுமே. அந்த அக்கா தான் பாப்பாவுக்கு வந்து ட்ரெஸ்லாம் அமுச்சு விட்டுருக்காங்க. பாப்பாவுக்கு ட்ரெஸ்ஸு, பவுடர், அதுக்கப்புறம் இந்த மாதிரி ட்ரெஸ்லாம் அமுச்சு விட்ருக்காங்க. பாங்க பாப்பாவுக்கு என்ன ட்ரெஸ் அமுச்சு விட்ருக்காங்க ஸோ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இதுதான் அக்கா வந்து கொடுத்து விட்ட ட்ரெஸ்ஸு. பாப்பாவுக்கு பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது இந்த ட்ரெஸ் தான். பாப்பா பெருசாக ஆனாலுமே இந்த ட்ரெஸ்ஸு போட்டுக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ரெட் கலர், அதுக்கப்புறம் பின்னாடியுமே அழகாக அந்த மாதிரி நாட்டு மாதிரி கட்டுற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் க்ரீன் கலர் ட்ரெஸ்ஸு, அதோட பேண்ட்டு இது. அதுக்கப்புறம் எல்லோ கலரு, அதுக்கப்புறம் இந்த ப்ளூ கலரு, அதுக்கப்புறம் திரும்பி ஒரு எல்லோ கலரு, அதுக்கப்புறம் ஆரஞ்சு கலரு, அதுக்கப்புறம் ஆரஞ்சு கலர். இவ்வளோ தான் அக்கா கொடுத்து விட்ட ட்ரெஸ். பாருங்கள் எப்படி நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
மொத்தமாக ஆறு ட்ரெஸ் கொடுத்து விட்டுக்கிறாங்க. பாப்பாவுக்கு வந்து அப்புறம் என்னென்ன வாங்கி கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வளையல் சின்ன சைஸுமே வாங்கி கொடுத்துருக்காங்க, பெரிய சைஸுமே வாங்கி கொடுத்துருக்காங்க. கருப்பு கலர் வளையல் கொஞ்சம் பெருசு, இது கொஞ்சம் சின்னது. ஏன்னா நான் அக்கா கிட்டே கேட்டேன், அக்கா சொன்னாங்க பாப்பா பெருசானாலும் போட்டுக்கலாம்ல அதுக்காண்டி அப்படின்னு சொல்லி இது பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு வந்து இந்த மை போட்டு அக்கா வந்து வசம்பு தேடி பார்த்தாங்களாம், கிடைக்கல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் ஹிமாலயா பவுடர் பேக்கெட் வந்து. அதுக்கப்புறம் எனக்காண்டி என்ன வாங்கி கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து பாப்பாவுக்கு அந்த மணின்னு சொல்லுவாங்கள்ல கழுத்தில் போடுறது அந்த இது. அப்புறம் எனக்காண்டி என்ன வாங்கி கொடுத்தாங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, எனக்கு வந்து காட்டன் சாரி தான் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இங்கே வெயில் அதிகமாக இருக்குல்ல, காட்டன் சாரி யூஸ் பண்ண நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காண்டி இது. அப்புறம் எனக்காண்டி இந்த மாதிரி வளையல் இவங்க வந்து ஃப்ளிப்கார்ட்டில் பார்த்து எனக்கு அமுச்சு விட்டுருக்காங்க. வாங்கி ஆர்டர் பண்ணேன். ஏன்னா இங்கே இந்த மாதிரி வளையல் தானே யூஸ் பண்ணுவாங்க, கல் வளையல்லாம் யூஸ் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்காண்டி சொன்னாங்க. உனக்காண்டி நான் தேடி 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 எடுத்தேன் ஜெயா, சைஸும் எனக்கு தெரியல ஜெயா அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் என்னோடய சைஸு கொஞ்சம் இது பெருசு தான், பரவாயில்ல நான் போட்டுப்பேன். இருந்தாலுமே ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. பாருங்கள், இந்த ஒயிட் கலர் நடுவில் ஸ்டோன் ஸ்டோன் வச்சுருக்கு. அதுக்கப்புறம் இது இந்த ரெட் கலர் கோல்டன் கலர் சேர்ந்த மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் இதில் வந்து ஃபுல்லாக ஒயிட்டு ஸ்டோன் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு சைஸுமே தெரியல ஜெயா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க சைஸுக்கும் வாங்கியிருக்காங்க. அக்கா கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் குண்டாக இருப்பாங்க. ம் நல்லா இருக்கா? எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு பிடிச்ச கமெண்டில் சொல்லுங்கள். இது வந்து ஹஸ்பண்ட் வந்து நேற்று நைட்டு தான் போய் வாங்கிட்டு வந்தார். நைட்டு ஒரு எத்தனை மணி இருக்கும், ஒரு ஏழு மணி போல் இருக்கும். கால் வந்துச்சு, இந்த மாதிரி கொரியர் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஹஸ்பண்டு தான் போய் வாங்கிட்டு வந்தார். வாங்கிட்டு அவரே பிரித்து எல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டார். அதுக்கப்புறம் எடுத்து வந்து பாப்பாவுக்கு இந்த ட்ரெஸ்ஸை நாங்கள் போட்டு விட்டோமே, நைட்டே போட்டு விட்டேன் பாப்பாவுக்கு. நைட்டே போட்டு விட்டு அதுக்கப்புறம் புழுக்கமாக இருந்துச்சுன்னு அப்புறம் அவுத்துட்டேன். அவுத்து இது பண்ணி ரிமூவ் பண்ணி வச்சுட்டேன். இவ்வளோதான் அக்கா எனக்கு கொடுத்து விட்ட பொருள். அக்கா சொன்னாங்க, ஏன்னா சாப்பிட்றதுக்குலாம் நிறைய பொருள் வாங்கி வச்சுருக்கேன், ஆனால் நீ இப்போ எதுவும் சாப்பிட முடியாதுல்ல, இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாதம் போகுதும், உனக்கு என்னென்ன ஆசைப்பட்டியோ அது எல்லாமே வாங்கி எனக்கு அமுச்சு விடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாப்பா ட்ரெஸ் நல்லா இருக்கா பார்த்து சொல்லுங்கள். இவ்வளோதான் பாப்பா ட்ரெஸ்ஸு. நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க பாப்பாவுக்கு என்னென்ன ட்ரெஸ் அமுச்சு விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்துச்சு, அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. அக்கா சொன்னப்போ இந்த மாதிரி நான் உனக்கு அக்கா கிட்ட சொல்லவே இல்லை. டெய்லியுமே அக்கா கிட்ட நான் கால் பண்ணி பேசுவேன், எல்லாமே பண்ணுவோம். ஆனால் என்கிட்ட சொல்லவே இல்லை அவங்க அந்த மாதிரி நான் கொரியர் அமுச்சு விட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. நைட்டு வந்து அந்த கொரியரில் ஏதாவது கால் பண்ணியிருக்காங்க, அந்த மாதிரி வீட்டுக்கு வந்திருக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. எனக்குமே தெரியல. நான் பாப்பா வச்சுக்கிட்டு சாப்பாடெலாம் செஞ்சு முடிச்சுட்டு மாமனாருக்கு சாப்பாடு கொடுத்துட்டு கரெக்டாக ஒரு ஏழு மணி போல் இருக்கும் அந்த டைமில். ஏழு மணி போல் இருக்கும். அந்த டைமில் நான் வந்து சாப்பாடெலாம் பண்ணி வச்சுட்டு இது பண்ணிவிட்டு மாமனாருக்கு சாப்பாடு கொடுத்து நானும் சாப்பிட்டு உட்காந்துருக்கேன். அதுக்கப்புறம் நல்லாவே நான் தூங்கிட்டேன், எனக்கு தெரியவே இல்லை. ஏழு மணிக்கெலாம் சீக்கிரமாகவே தூங்கிட்டேன். ஏன் நான் மாமி மாமியாருமே இல்லை இல்லை எல்லா வேலையும் முடிச்சுட்டு தூங்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு எட்டு மணி போல் இருக்கும். அவர் வாங்கிட்டு வந்து கூப்பிட்டார், எந்திரி இந்த மாதிரி அக்கா உனக்கு வந்து பார்சல் அனுப்பிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு.
அப்புறம் எந்திரிச்சு அவர் ஓப்பன் பண்ணிட்டோம், எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி இது பண்ணி பார்த்தோம். அப்புறம் எல்லா ட்ரெஸ்ஸுமே நல்லா இருந்துச்சு. உங்களுக்கு பிடிச்சதா கமெண்டில் சொல்லுங்கள் நல்லா இருந்துச்சுன்னு. அதுக்கப்புறம் அக்கா வந்து எனக்கு நைட்டிலாம் எடுத்து வச்சுருக்காங்க. ஆனால் அக்கா வந்து பேக் பண்ண மறந்துட்டாங்களாம். இன்னொரு கொரியர் நான் போடக்குள்ள உனக்கு கரெக்டாக நான் மசாலா, அதுக்கப்புறம் நீ மாசமாக இருக்கக்குள்ள என்னென்ன மிஸ் பண்ணி சாப்பிட்றதுக்கு எல்லாமே அது எல்லாமே நான் உனக்கு கொரியரில் அமுச்சு விடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சாப்பிட்ற பொருள். அதுக்கப்புறம் அக்கா வந்து பாப்பாவுக்கு நம்ம பொட்டு வைப்போம்ல, அது வந்து வசம்பில் தானே பொட்டு வைப்போம். நம்ம தாய்ப்பால் எடுத்து அந்த வசம்பை கொஞ்சம் சூடு பண்ணி தேய்ச்சி தானே வைப்போம். அந்த வசம்பு வந்து கிடைக்கலையா அக்காவுக்கு, ரொம்ப எல்லா கடையிலும் கேட்டு பார்த்தாங்கன்னா கிடைக்கல. ஏன்னா அக்கா கொஞ்சம் சிட்டியில் இருக்காங்களா, அதனால் கிடைக்கல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்னும் ஒரு இன்னும் ஒரு ரெண்டு மூணு வாரம் போகுதுன்னு ஜெயா, நான் எல்லாமே எடுத்து அமுச்சு விடுறேன், நைட்டி அது எல்லாமே நான் எடுத்து அமுச்சு விடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அக்கா. நான் சொன்னேன் போதும்க்கா, இதுவே போதும் எனக்கு, இதுவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, வேண்டாம்க்கா அப்படின்னும் பாரு. எனக்கு அக்கா அக்கா அக்காவுக்கு வந்து ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னாங்களே, எனக்கு வந்து கூட பிறந்த தங்கச்சி யாருமே இல்லை, நான் வீட்டுக்கு வந்து ஒரே பொண்ணு, என் தங்கச்சியாக நினச்சி நான் உனக்கு எல்லாமே செய்கிறேன், நீ கஷ்டப்படுறத பார்த்து எனக்குமே ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் உனக்கு எல்லா ஹெல்ப்புமே பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா அக்காவுமே கஷ்டப்படுற ஃபேமிலி தான். எனக்கு சொன்னப்போ ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, கஷ்டமாக இருந்துச்சு. நமக்காண்டி ஒருத்தவங்க அவங்கள வந்து நேரில் கூட பார்த்ததில்ல, ஒன்லி நான் ஃபோனில் மட்டும் தான் பேசியிருக்கேன். பாப்பா பார்க்கறதுக்காண்டி வீடியோ காலில் பண்ணுவாங்க, அந்த மாதிரி தான் இது பண்ணியிருக்கேன். நேரில் கூட உட்காந்து இப்போ அவங்க என் மேலே அவ்வளோ பாசமாக இருக்க ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப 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 thanks அக்கா. நான் அக்கா கிட்ட நான் ஒரு வருஷமாக தான் பேசிகிட்டு இருக்கேன். நான் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து அக்கா என்கிட்ட பேச ஆரம்பித்தாங்க இன்ஸ்டாகிராம்லேருந்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like and share and subscribe பண்ணுங்க கைஸ். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பை ஃப்ரெண்ட்ஸ், நல்ல விஷயம் பார்க்கலாம்.